என் செல்ல குழந்தையே, இன்றிரவு பன்னிரண்டு மணிக்குள்ளாக இந்த வராகி என்னுடைய வாக்கு உன் கண்களில் படும். அப்படி படுகின்ற நேரம் என் குழந்தை எக்காரணம் கொண்டும் இந்த வாக்கினை நீ தள்ளிவிட்டு சென்று விடாதே. ஏன் தெரியுமா? உனக்கான பெரு மகிழ்ச்சியை நான் உனக்கு என்னவென்று எடுத்துச் சொல்ல வந்திருக்கின்றேன். இந்த வாழ்க்கையில் உனக்கு தேடி வரப்போகின்ற பல விஷயங்களை உன் முன்னால் நான் கொண்டு வந்து தர வந்திருக்கின்றேன். என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்று சொல்லி எப்பொழுதுமே என் குழந்தை நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்காமல் உன்னை தேடி வந்து நான் உனக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ என்னவென்று சரியாக புரிந்து கொள்ளும் பொழுது இந்த வாழ்க்கை உனக்கான ஒட்டுமொத்த மாற்றங்களையும் ஒரு சேர உன்னிடத்தில் கொண்டு வந்து கொடுக்கும். அப்பொழுது உன்னை தேடி வருவது எல்லாம் என்னவென்பதனை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்வாய். உன்னை சுற்றி வந்து இந்த வாழ்க்கை கொடுப்பது எல்லாம் என்னவென்று நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். நானாக இந்த வாழ்க்கையில் உனக்கு நடத்த வேண்டும் என்று நினைக்கின்ற பல விஷயங்களுக்கு எப்பொழுதும் நீ சரியாக கட்டுப்பட்டு நின்று கொண்டிருக்கும் பொழுது அம்மா உன்னை விட்டு வேறெங்கும் சென்று விடுவேனா? அம்மா உன்னை விட்டு வேறெங்கும் நான் கடந்து விட முடியுமா என்ன? ஒருபோதும் அது முடியாது. உனக்கு நான் கொடுப்பதையெல்லாம் சரியாக கொடுத்து விட்ட பிறகுதான் இங்கிருந்து செல்வேன் என்பதனை நீ மறக்காதே. என் குழந்தையே, நம்மை தேடி இந்த வாழ்க்கை நமக்கு தருவதையெல்லாம் நாம் சரியாகத்தான் பெறுகின்றோமா, அல்லது ஏதாவது ஒரு இடத்தில் நாம் கோட்டை விட்டு விடுகிறோமா என்று சற்று சிந்தித்துப்பார். என் பிள்ளையே, வாழ்க்கை அவ்வளவு சுலபமாகவெல்லாம் யாருக்கும் எதையும் கொடுக்கவில்லை என்பது நீ அறிந்த உண்மைதானே. அப்படி இருக்கும் பொழுது உனக்கு ஒரு நல்ல விஷயம் நடக்கும் பொழுது அதனை நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? உனக்கான ஒரு நன்மை இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வந்து கிடைக்கும் பொழுது அதை எக்காரணத்தை கொண்டும் என் குழந்தை நீ விட்டுவிடக் கூடாதல்லவா? வருகின்ற ஒவ்வொரு தருணங்களையும் நீ சரியாக எதிர்கொள்ள வேண்டும். வருகின்ற ஒவ்வொரு நேரங்களையும் நீ சரியாக புரிந்து கொண்டு உன் வாழ்க்கையாக நிச்சயமாக மாற்ற வேண்டும். என் குழந்தையே, வெற்றியை அடைவதற்கு கடைசியாக ஓடுகிறேன் என்று சொல்வதில் வருத்தம் கிடையாது. இன்னும் நின்று விடாமல் நான் ஓடிக்கொண்டிருக்கிறேன் என்று சொல்கிறாயல்லவா, அதுதான் உனக்கு பெருமை என்பதனை முதலில் புரிந்து கொள். உன்னுடைய பெருமை நீ நிற்காமல் ஓடுவதில்தான் இருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொண்டாலே அது போதும். தோல்வி அடைந்தால் வாழ்க்கையில் திட்டத்தை மாற்று, ஒருபோதும் உன்னுடைய இலக்கை மாற்றி விடாதே. இந்த இலக்கை அடைவதற்கு இந்த திட்டம் சரிவரவில்லை என்பதனை உணர்ந்து கொண்டால் அது போதும். என் குழந்தையே, இலக்கு மட்டும் எப்பொழுதும் உன் நினைவில் தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கட்டும். ஒருபொழுதும் அதை நீ விட்டு விடாதே. முயற்சி செய்ய தயங்காமல் நீ நிச்சயமாக எப்பொழுதும் முன்னேறிக் கொண்டே இருப்பாயானால் உன்னை முட்களும் முத்தமிடும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். வாழ்க்கையில் இறைவன் உனக்கு கொடுத்திருப்பது வெற்று காகிதம் மட்டும்தான். அதில் எழுதவா அல்லது வரையவா அல்லது கிறுக்கவா இல்லை அதை கிழித்து எறிவதா என்பது எல்லாம் உன்னுடைய கைகளில்தான் இருக்கிறது என்பதனை முதலில் புரிந்து கொள். என் குழந்தையே, இந்த வாழ்க்கை எத்தனை அதிசயங்களை நடத்தி இருக்கிறது என்று நீ பார்த்திருக்கிறாயா? இறப்பதற்கு, அதாவது நமக்கு இந்த வாழ்க்கையே வேண்டாம், நாம் இத்தோடு அத்தனையையும் முடித்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி இந்த வாழ்க்கையை இழந்துவிட வேண்டும் என்று நினைத்து விஷத்தை குடிப்பவன் கூட பிழைத்து கொள்வான். வாழ்வதற்கு நாம் மருந்து குடிக்க வேண்டும் என்று சொல்லி ஒருவன் தொடர்ந்து மருந்து குடித்து கொண்டிருக்கும் பொழுது நாம் எப்படியும் பிழைத்து விடுவோம் என்று நினைக்கும் பொழுது அவனுக்கு இறப்பு வந்து விடுகின்றது. அதனால் எதுவுமே உன் கையில் இல்லை, உன்னுடைய நம்பிக்கையில்தான் இருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, வாழ்க்கையில் யாரையும் அவ்வளவு குறைவாக எடை போட்டு விடாதே. உலகத்தையே மூழ்கடிக்கும் கடல் ஒரு துளி எண்ணெயை மூழ்கடிக்க முடியாது. அதனால் நீ எப்பொழுதுமே யாரால் என்ன முடியும் ஏது முடியும் என்கின்ற ஒரு கணிப்பு இருக்கின்றதல்லவா, அதை நீ சரியாக தெரிந்து கொண்டால் மட்டும்தான் இந்த வாழ்க்கை உனக்கு தருவதையெல்லாம் சரியாக கொடுக்கும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய். என் தங்கமே, மாற்றத்திற்கு எப்பொழுதுமே உன்னை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். ஆனால் அது உன்னுடைய மதிப்பு வாய்ந்த விஷயங்களை எப்பொழுதும் இழக்கச் செய்யும்படி அதனை நீ விட்டுவிடக்கூடாது. இந்த வாழ்க்கையில் உனக்கு மதிப்பு தரக்கூடிய விஷயங்கள் என்ன இருக்கின்றதோ அதையெல்லாம் எப்பொழுதும் நீ விட்டு விடாமல், உன்னை தேடி வருகின்ற அத்தனை உண்மைகளையும் நீ தவிர்த்து விடாமல், எப்பொழுதும் உனக்கே உனக்கான நம்பிக்கைகளை நீ ஒரு சேர பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் பெருமகிழ்ச்சியோடு இருந்து விட்டால் அது போதும். உனக்கு மிக பெரிய நம்பிக்கை பிறந்தேவிடும். என் பிள்ளையை, கடந்தும் மறந்தும் போக நீ வெறும் சுவற்றில் வரைந்த சித்திரம் அல்ல. நீ இந்த வராகி என் மனதில் இடம் பிடித்த குழந்தை. அதனால் எதுவானாலும் உன்னை கடந்து செல்வதும் உன்னை மறந்து செல்வதும் நிச்சயமாக நடக்காது. இந்த வராகி எந்த சூழ்நிலையிலும் உன்னை காப்பாற்றுவேன். எந்த நிலையிலும் உன்னை விட்டு விடாமல் உனக்கான நம்பிக்கையை கொடுத்து விடுவேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இனி எல்லாமும் உன்னை வாழ வைக்கும். எல்லா விஷயங்களும் உன் வாழ்க்கையை உனக்கே உனக்கானதாக மீட்டு கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டம் உனக்கு வந்துவிட்டது. என் குழந்தையே, வெற்றிக்கும் தோல்விக்கும் சிறு வித்தியாசம்தான். கடமையை செய்தால் அது உனக்கு வெற்றியை கொடுக்கும். கடமைக்கு செய்ய வேண்டும் என்று நீ செய்தால் அது உனக்கு தோல்வியை கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, இத்தனை விஷயங்களை நீ சரியாக தெரிந்து கொள்ள முடிவெடுத்திருக்கின்ற இந்த நேரம் இனி உனக்கு நடப்பது எல்லாமும் என்னவாக இருக்கும் என்பதனையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டுமல்லவா? நம்மை தேடி வந்து நமக்கான வாழ்க்கையை கொடுக்க நம் தாயானவள் தயாராக இருக்கும் பொழுது நாம் நமக்கான ஒவ்வொரு நன்மைகளையும் உறுதியாக பெற்றுக்கொள்ளவும் தயாராக இருக்க வேண்டுமல்லவா? என்ன நடக்கிறது என்பதனை உணர்ந்து என்னவாக இந்த வாழ்க்கை மாறப்போகிறது என்பதனை புரிந்து நீ எப்பொழுதும் மிகப்பெரிய நம்பிக்கையோடு இருக்கும் பொழுது நிச்சயமாக உனக்கு இந்த தாயானவள் என் மூலமாக நல்லது நடந்தே தீரும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, நான் உனக்காக இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விடியலையும் தந்து கொண்டிருக்கின்றேன் அல்லவா? எப்படியாவது என் பிள்ளைக்கு இந்த நிலையிலிருந்து நன்மைகளை கொடுத்து விட வேண்டும் என்பதனை நீ உணர்ந்து கொண்டிருக்கின்றாய் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது இந்த வராகி சொல்கின்ற வார்த்தைகளும் உனக்கு புரியும் அல்லவா? பெருமகிழ்ச்சியான விஷயம் ஒன்று உனக்கு காத்து கொண்டிருக்கிறது என்றால் சற்று நீ செவி கொடுத்து கேட்க வேண்டும். நம்மை தேடி ஏதோ ஒரு நல்ல விஷயம் நடக்கப் போகிறது என்பதனை நீ நிச்சயமாக உணர்ந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, நாளைய விடியல் உனக்கு சதுர்த்தியின் விடியலாகவும் நாளைய இரவு உனக்கு பஞ்சமியின் இரவாகவும் கிடைத்திருக்கின்றது. பஞ்சமி தாயானவள் இந்த வராகி என்னை வணங்கக்கூடிய நேரம் வந்துவிட்டதல்லவா? வளர் பிறை பஞ்சமி திதியில் உன்னுடைய கஷ்டங்கள் எல்லாம் மறைந்து உன் வாழ்க்கையில் பல சந்தோஷங்கள் வளரப்போகின்ற நேரம் உனக்கு வந்துவிட்டது. எதிர்காலம் என்பது உனக்கு இந்த வாழ்க்கையில் எப்பொழுதுமே பல நன்மைகளையும் பல நம்பிக்கைகளையும் கொடுப்பதாகத்தான் இருக்கப் போகிறது. இனி என்னவாக இந்த வாழ்க்கை உனக்கு மாறும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரமும் உனக்கு வந்துவிட்டது. எதிர்பாராத சந்தர்ப்பத்தை நான் உனக்கு உருவாக்கி கொடுத்து உன் வெற்றியை நான் உன் கைகளில் ஒப்படைக்கின்றேன். எதற்கும் என் குழந்தை இனிமேல் பதற்றமடையாதே. உன்னுடைய பதற்றம்தான் உனக்கு கிடைக்க வேண்டிய பல நல்ல விஷயங்களை உன்னிடத்திலிருந்து பறித்திருக்கின்றது. உன்னுடைய பதற்றம்தான் இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கக்கூடிய அத்தனை உண்மைகளையும் உன்னிடத்திலிருந்து தவிர்த்து விட்டது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்.
இனியாவது இதையெல்லாம் தெரிந்து கொண்டு நீ வாழ நினைத்து விட்டால் உன்னோடு இருந்து நான் உனக்கு கொடுப்பது எல்லாம் உனக்கு சர்வ நிச்சயமாக தெளிவாக கொடுக்கப்படும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். இந்த நிலை மாற வேண்டும் என்று தானே ஆசைப்பட்டாய். இந்த சூழ்நிலைகளை மாற்றி கொடுக்க வேண்டும் என்று தானே நீ ஆசைப்பட்டாய். அப்படியானால் இதையெல்லாம் கடந்து உனக்கு பேரதிசயத்தை நான் நிச்சயமாக நடத்தி தருவேன். உன்னோடு இருந்து நான் உன் வெற்றியை என்றும் என்றென்றும் உறுதி செய்து தந்திடுவேன். மேலும் மேலும் உனக்கான பேரதிசயங்களும் உனக்காக பெருமகிழ்ச்சியும் கிடைக்க வேண்டும் என்றால் இதையெல்லாம் என் குழந்தை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? இதையெல்லாம் என் குழந்தை நீ சரியாக உணர்ந்திட வேண்டும் அல்லவா? என்ன நடப்பது என்று நீ யோசித்து முடிக்கும் முன்னமே இந்த வாழ்க்கை உனக்கு பேரதிசயத்தை எல்லாம் காண்பிக்கும். இந்த வாழ்க்கை உனக்கு பெருமகிழ்ச்சி எல்லாம் உன் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தும். நடத்தப் போவதும் இனி உன் வாழ்க்கையாக மாறப்போவதும் என்றும் நான் கொடுக்கின்ற வெற்றியாக உனக்கு இருக்கட்டும். இதுவரையிலும் தொலைத்தது எல்லாம் போகட்டும். இனிமேல் எதையும் என் பிள்ளை தொலைத்துவிடக் கூடாது. இனிமேல் எந்த ஒரு விஷயத்தையும் இந்த வாழ்க்கையில் நீ பெறாமல் சென்றுவிடக் கூடாது. உன் முன்னால் இந்த வராகி வருகிறேன் என்றால் நிச்சயமாக ஏதோ ஒரு வகையில் உனக்கு இந்த வாழ்க்கையில் பேரதிசயம் நடக்கும் என்பது உண்மைதானே. இந்த வாழ்க்கையில் உனக்கு பெருமகிழ்ச்சி கிடைக்கும் என்பது உண்மைதானே. அதனால் இதையெல்லாம் கடந்து நீ வாழப்போகின்ற இந்த நேரம் இனி உனக்கு கிடைக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் நீ உண்மையென உணரத் தொடங்கிவிடு. அம்மாவின் அன்பு கொண்டு இந்த வாழ்க்கையில் நீ அடைய நினைக்கின்ற ஒவ்வொரு வெற்றியும் உன்னை என்றும் என்றென்றும் பெருமகிழ்ச்சி படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். எப்பொழுதுமே உனக்கு நான் தந்துவிட்ட இந்த மாற்றங்கள் உன்னை பேரதிசயப்படுத்தட்டும். உனக்கான மனமகிழ்ச்சியை இந்த வாழ்க்கையில் என்றும் என்றென்றும் உனக்கு நிறைவாக கொடுக்கட்டும். என் பிள்ளை ஆசைப்பட்டதையெல்லாம் உன்னிடத்தில் ஒப்படைத்து அம்மா உன்னுடைய சந்தோஷத்தை காண விரும்புகின்றேன். உன்னுடைய முகத்தில் இருக்கின்ற புன்னகையை நான் காண விரும்புகின்றேன். உன்னுடைய முகத்தில் இருக்கின்ற புன்னகை உனக்கு நிரந்தரமாக எப்பொழுதும் இருக்க வேண்டும். இவையெல்லாம் எப்பொழுதும் உனக்கே உனக்கான பேரதிசயத்தை கொடுக்க வேண்டும். உன்னை சுற்றி வந்து நான் உனக்கு ஒவ்வொரு நன்மைகளையும் தரும் பொழுது என் பிள்ளை உன் கவனத்தை சிதற விடாமல் உன்னோடு இருக்கின்ற என்னை நீ எப்பொழுதும் மறந்து விடாமல் உனக்கு நல்லது நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும்.
இனி எதற்கும் என் பிள்ளை நீ கண் கலங்கி விட மாட்டாய். இனி எதற்கும் இந்த பிள்ளை நீ மதிமயங்கி விட மாட்டாய். நடப்பதையெல்லாம் உன்னால் சரியாகவே புரிந்து கொள்ள முடியும். நடக்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றையும் உன்னால் தெளிவாக தெரிந்து கொள்ள முடியும். எந்த நிலை இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைத்ததோ அந்த நிலையிலேயே உன்னுடைய வெற்றியை நீ உறுதி செய்ய பழகிக்கொள். அந்த நிலையிலேயே இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற மாற்றத்தை உணர்ந்துவிட நீ பழகு. உன்னோடு நான் உனக்கு இதை மட்டுமா கொடுக்கின்றேன், உனக்கான பல உண்மைகளையும் தருகின்றேன் அல்லவா? இரவு நேரம் என் பிள்ளை நல்லபடியான உறக்கத்தை நிச்சயமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். இரவு நேரம் என் குழந்தை இந்த வாழ்க்கையில் உனக்கான நன்மைகளை நீ நிச்சயமாக நிறைவாக செய்திட வேண்டும். அத்தனையும் உனக்கே உனக்கான பேரதிசயத்தை நடத்தி கொடுக்கும் பொழுது உன்னை சுற்றி வந்து நான் உனக்கு கொடுப்பது ஒவ்வொன்றும் உன்னை பேரதிசயப்படுத்தும். உனக்கு வாழ்க்கையின் மீது எந்த சந்தேகமும் இல்லாதபடிக்கு உனக்கான நல்ல நேரத்தை உனக்கு உருவாக்கி கொடுக்கும். சட்டென்று மாறிவிடாத வாழ்க்கை உனக்கு மட்டும் சில மாற்றங்களை கொடுக்கிறது என்றால் அதற்கு உன் தாயானவள் என்னுடைய அன்புதான் காரணம் என்பதனை நீ மறக்காதே. நான் இருந்து உனக்கு தருவதையெல்லாம் நீ என்னவென்று புரிந்து கொள்கிறாய் என்பதனை மறந்து விடாதே. நான் நடத்துகின்ற இந்த வாழ்க்கையில் உனக்கான வெற்றியை நீ ஒரு சேர உறுதியாக பெற்றுக்கொண்டு உனக்கான ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் நீ நிறைவாக ஏற்றுக்கொள்ள தயாராக இரு. என்ன நடந்தது என்று எண்ணி வருத்தப்படுவதற்கு என் பிள்ளை ஒன்றும் கோழை அல்ல. உனக்கு நல்லது நடக்கப் போகின்றது. இந்த வாழ்க்கை உனக்கு நன்மையை கொடுக்கப் போகின்றது. மேலும் மேலும் நீ எதிர்பார்த்த வெற்றியை உன் கைகளில் ஒப்படைக்கப் போகிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. எப்பொழுதும் போல இந்த வராகியின் ஆசிகள் உனக்கு முழுமையாக கிடைக்கிறது என்பதனை புரிந்து கொண்டு நீ மனமகிழ்ச்சியோடு இருக்க பழகு. நடத்துவதை நான் நடத்தித்தர தயாராகிவிட்டேன். உனக்கான வெற்றியை பெறுவதற்கு நீ உறுதியாக இருந்து விட்டால் உன்னோடு நான் இருப்பதை எப்பொழுதும் உன்னால் சரியாக தெரிந்து கொள்ள முடியும். உன்னோடு நான் இருந்து நடத்துவதை எப்பொழுதும் உன்னால் பெருமையாகவே பெற்றுக்கொள்ள முடியும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.